நல்ல லட்சியம் இருக்கும், குறிக்கோள் இருக்கும், எப்படி வாழலாம்ங்கிற எண்ணம் இருக்கும். கபிலர் அவர்கள் இன்னா 40ல ஒரு வார்த்தை நாம சொல்லும்போது, ஒரு வீட்டிற்கு என்ன முக்கியம்? மலை, மலை சார்ந்த இடத்துக்கு குறிஞ்சி நிலம்னு நாம கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே. தமிழ் கூறும் நல்லுலகிற்கு வணக்கம். தமிழ் இலக்கிய பாடல்களுக்கு விளக்கம் கொடுக்கலான்னு இந்த நிகழ்ச்சியை நம்ம துவங்குறோம். சங்க இலக்கிய பாடல்கள் மட்டும் இல்லாமல் எண்ணற்ற இலக்கிய பாடல்கள் தமிழில் கொட்டி கிடக்குன்னு நமக்கு தெரியும். எங்கேருந்து துவங்கலான்னு ஒரு சிந்தனை. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு காரணம். ஒரு முக்கியமான காரணம், கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த குடி நம் தமிழ்குடி. இது நம்ம எல்லாருக்கும் தெரிந்தது. அந்த கல் தோன்றி மண் தோன்றா, அந்த கல் தோன்றுதல் அப்படிங்கிறது ஒரு மலை, மலை தான் முதல்ல தெரியும் நீர் இறங்கும் போது அப்படின்னு நமக்கு தெரியும். மலை, மலை சார்ந்த இடத்துக்கு குறிஞ்சி நிலம்னு நாம் வகைப்படுத்தி இருக்கிறோம். குறிஞ்சி அப்படின்னு சொன்னோன்னே இலக்கிய பாடல்களில் நமக்கு நினைவுக்கு வர்றது தமிழ் புலவர் கபிலர் அவர்கள். அவருடைய பேரை எனக்கு வச்சிருக்கிறனால அந்த பெரும்புலவருடைய பாடல்களில் நாம் விளக்கத்தை துவங்குவோம். இந்த பெயர் எனக்கு இட்டதற்கும் என்னுடைய தாய் தந்தையர், பாட்டி அனைவருக்கும் நன்றி. அதற்கும் ஒரு படி மேலே இந்த பெயருக்கு எனக்கு மதிப்பு வர்றதுக்கு காரணமாக இருந்த என்னுடைய 9ஆம் வகுப்பு 10ஆம் வகுப்பு தமிழாசிரியர் புலவர் செல்லமுத்து ஐயா அவர்களை நினைவு கூர்ந்து நன்றியுடன் இந்த விளக்கத்தை துவங்குவோம். ஒரு வீட்டிற்கு என்ன முக்கியம்? வீடே முக்கியம். வீடு அழகாக இருக்கணும். அந்த வீடு ரொம்ப அழகாக இருக்கணும்னா சுற்றத்தாரும் பந்தமும் நமக்கு இருக்கணும். இந்த பந்தம், சொந்தம் அப்படின்லாம் சொல்லுவோம் இல்லையா? அவர்கள் இருந்தால் தான் ஒரு வீடு அழகு. அதே மாதிரி பிள்ளைகளுக்கு நல்ல லட்சியம் இருக்கும், குறிக்கோள் இருக்கும், எப்படி வாழலாம்ங்கிற எண்ணம் இருக்கும். அவர்களுக்கு தந்தையாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல வழிகாட்டி வேணும். தந்தை தான் நல்ல வழிகாட்டியாக இருக்கணும். அதே மாதிரி நமக்கு ஒரு இல்லற வாழ்வில் அந்தணர், துறவர், விருந்தினர் இவர்கள் எல்லோரும் வந்து அவங்களுக்கு நம்ம உணவளித்து வாழ்வது தான் ஒரு அறம் சார்ந்த வாழ்வாக இருக்கிறது. அப்புறம் ஒரு வார்த்தை நாம் சொல்லும்போது அந்த வார்த்தை எல்லாமே பயனுள்ள சொல்லாக இருக்கணும். மந்திரமே சொன்னாலும் பயன் இல்லைன்னா அந்த வார்த்தையை நாம் சொல்லணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி அருமையான அறம் சார்ந்த 4 தகவல்களையும் தான் கபிலர் அவர்கள் இன்னா 40ல மிக அற்புதமாக சொல்லியிருக்காரு. அவர் எதெல்லாம் நாம் இருக்கணும்னு சொன்னோமோ அதை எல்லாத்தையும் இல்லைன்னா அது துன்பம்னு சொல்லியிருக்காருங்க. எப்படி சொல்லியிருக்காருன்னா, பந்தமில்லாத மனையின் வனப்பின்னா, தந்தையில்லாத புதல்வனுக்கு அழகின்னா, அந்தணர் இல் இருந்து ஊனின்னா, வாங்கின்னா மந்திரம் வாயாவிடின் அப்படின்னு சொல்லியிருக்கிறாருங்க. தமிழ் கூறிய அறத்துடன் வாழ்வோம். நன்றி.